Indraya Manna.
இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவனுடைய திருப்பெயரால் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவருக்கும் அன்பும் சமாதானமும் மகிழ்ச்சியும் உண்டாவதாக. அன்புமிக்கவர்களே, ஜனவரி மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி தாயாம் திரு அவை கத்தோலிக்க திருச்சபையில் ஒருவருடைய மனமாற்றத்தை விழாவாக கொண்டாடுகிறது. மனமாற்றத்தை விழாவாக கொண்டாடுகிறோமா? அந்த மனமாற்றம் யாருடையது அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அன்புமிக்கவர்களே, திருச்சபையினுடைய இரண்டு தூண்களில் மிக முக்கியமான ஒரு தூணாக கருதப்படுகிற திருத்தூதர் பவுலினுடைய மனமாற்ற விழாவைத்தான் இன்றைக்கு நம்ம கொண்டாடுகிறோம். ஆம் அன்புமிக்கவர்களே, இயேசுவினுடைய உயிர்ப்புக்கும் விண்ணேற்புக்கும் பிறகு தூய ஆவியினுடைய அந்த அருட்கொடைகளை பெற்ற பிறகு திருத்தூதர்கள் பல்வகை மொழிகளை பேசியவர்களாய் இயேசுவை அறிவிக்க தொடங்குகிறார்கள். அந்த நேரத்தில் எருசலேமில் பல யூதர்கள் பெருமளவில் கிறிஸ்தவத்தை தழுவி கொண்டிருந்த அந்த ஒரு நேரத்தில் யூத மதத்திலிருந்து கிறிஸ்தவத்திற்கு மாறிக்கொண்டிருந்த அந்த கிறிஸ்தவர்களை கொன்று குவிப்பதற்காகவும் அவர்களை கைது செய்வதற்காகவும் குதிரையில் கோபத்தோடு சென்று கொண்டிருந்த ஒரு இளைஞர் தான் சவுல் என்கிற ஒரு இளைஞர். அவரை நமது ஆண்டவர் ஒளியின் வழியாக தடுத்தாட்கொண்டு அவரிடத்துல, சவுலே சவுலே, என்னை ஏன் நீ துன்புறுத்துகிறாய் என்கிற ஒரு கேள்வியை கேட்கிறார். யார் என்ன என்று தெரியாமல் ஆண்டவரே நீர் யார் என்கிற பதிலை சவுல் தெரிவிக்கிற அந்த நேரத்தில், நீ துன்புறுத்தும் இயேசு நான், நகருக்கு செல், அங்கே உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்பது அறிவுறுத்தப்படும் என்கிற அந்த ஒரு வார்த்தையோடு சவுல் பார்வையற்றவராய் நகரத்திலிருந்த அனனியா என்பவரிடத்தில் சென்று பார்வை பெற்று நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்காக ஒரு புதிய வாழ்வை தொடங்கியதாக இவருடைய வாழ்க்கை வரலாற்றில் நம்ம வாசிக்கிறோம். அன்புமிக்கவர்களே, சவுல் என்ற இந்த பவுல் தற்பொழுது இருக்கிற துருக்கி தேசத்தில் தர்சி என்கிற ஒரு பகுதி, ரோமை குடியிருப்பு பகுதி, அதில் ஒரு யூத பெற்றோருக்கு பிறந்தவர். ஆனால் ரோமை குடியுரிமையையும் யூத குடியுரிமையையும் பெற்றிருந்ததாக இவருடைய வாழ்க்கையில் நம்ம வாசிக்கிறோம். பிறகு எருசலேமில் இருந்த மிக பிரபலமான ஒரு மதகுரு கமாலியேல், அவரிடத்துல இவர் மத போதனைகளை கற்று தேர்ந்து ஒரு மிக சிறந்த ஒரு பரிசேயராகவும் வாழ்ந்தார் என்றும் இவருடைய வாழ்க்கையில நம்ம பார்க்கிறோம். அன்பு மிக்கவர்களே, நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்காக இவர் மேற்கொண்ட திருத்தூது பயணங்கள் மூன்று என்று சொல்வார்கள். கடைசியில் எருசலேம் நகரில் இவர் கைது செய்யப்பட்டார் என்றும், அதற்கு பிறகு தான் ஒரு ரோமை குடியுரிமை பெற்றவன் என்கிற ஒரு காரணத்தினால் சீசரால் மட்டுமே இவர் விசாரிக்கப்பட வேண்டும் என்கிற ஒரு கோரிக்கையை ஏற்று இயேசுவினுடைய பிறப்புக்கு பிறகு ஐம்பத்தி ஒன்பது அறுபதாவது ஆண்டுகளில் இவர் ரோம் நகருக்கு கொண்டு செல்லப்பட்டார். அங்கே இரண்டு ஆண்டுகள் வீட்டு காவலில் இருந்த நேரத்தில் கூட இயேசுவை முழுவதுமாக அறிவித்து பிறகு நீரோ மன்னனால் கிபி அறுபதுல ரோம் நகரில் தலை துண்டிக்கப்பட்டு இவர் மறைசாட்சியாக கொலை செய்யப்பட்டார் என்கிற வரலாற்று உண்மைகளை நம்ம வாசிக்கிறோம். அன்புமிக்கவர்களே, இந்த திருத்தூதர் பவுலினுடைய வாழ்வு மனமாற்றத்திற்கு முன், மனமாற்றத்திற்கு பின் அப்படி என்று ஏற்றுக்கொள்ளலாம். மனமாற்றத்திற்கு முன்பாக ஒரு உலக போக்கான அல்லது ஆணவம் பிடித்த, சுயநலம் பிடித்த, கர்வம் பிடித்த, தன்னுடைய சித்தத்தை மட்டுமே நிறைவேற்றுகிற மத வெறி பிடித்த ஒரு இளைஞனாகத்தான் சவுல் என்கிற அந்த ஒரு இளைஞனை பார்க்கிறோம். எப்பொழுது நமது ஆண்டவர் அவரை ஆட்கொண்டாரோ, தடுத்து ஆட்கொண்டாரோ, அடுத்த நொடியிலிருந்து ஆண்டவருக்காக எல்லாவற்றையும் தாங்கிக் கொள்கிற, எல்லா துன்பங்களையும் எல்லா இன்னல்களையும் ஏற்றுக்கொண்டு வாழ்கிற நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்காக இந்த உலகத்தில் இருக்கிற அனைத்தையுமே குப்பை என்று கருதுகிற அளவுக்கு இயேசுவுக்கான ஒரு வாழ்வை வாழ்ந்து கடைசியில் இயேசுவுக்காக தலை துண்டிக்கப்பட்டு மரிக்கிற அளவில் இயேசுவை அன்பு செய்து வாழ்ந்த இந்த திருத்தூதர் பவுல் நம் எல்லோருக்குமே இன்றைக்கு ஒரு சவால் என்று கூறலாம். காரணம், இவர் எழுதிய மடல்கள், இவர் மேற்கொண்ட பயணங்கள் அனைத்துமே இயேசுவை அறிவிப்பதற்காகவே இருந்தன என்று சொன்னால் நிச்சயமாக மிகையாகாது. சகோதர சகோதரிகளே, சமீபத்தில் மதுரையில் பூரணம்மா அப்படி என்கிற ஒரு பெண் ஒரு வங்கியில் வேலை செய்து கொண்டிருக்கிறார். அந்த பூரணம்மா என்கிற அந்த தாய் தனக்கு இருந்த தன்னுடைய குடும்ப சொத்து நாலு கோடிக்கும் மிகையாக இருக்கும் என்று சொல்லுகிறார்கள். அந்த சொத்தை முழுவதும் அரசு பள்ளி மாணவர்களுடைய கல்விக்காக தாராளமாக கொடுத்து அடுத்த நாள் எந்தவித ஆர்ப்பாட்டமும் இல்லாமல் தன்னுடைய வங்கிக்கு பணிக்கு சென்றதை ஒரு காணொளியில் நான் பார்த்தேன். அன்பு மிக்கவர்களே, செல்வம் இருந்தும் அதை தனக்காக வைத்து கொண்டு வாழாமல் இந்த செல்வத்தை மற்றவர்களுக்கு கொடுத்து அன்பின் சாட்சியாக இந்த பூரணம்மா இன்றைக்கு விளங்குகிறார். இவருடைய உதாரணத்தை இன்றைக்கு நான் சொல்வதற்கான காரணம், நாம் ஒவ்வொருவருமே நம்முடைய திருமுழுக்கின் காரணமாக கிறிஸ்துவில் அவன் கிறிஸ்துவில் அவளாக ஜென்ம பாவத்திலிருந்து விடுதலை பெற்று நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை முழுவதுமாக அணிந்து கொண்டு புதிய மனிதர்களாக இயேசுவுக்கான ஒரு வாழ்வை இன்றைக்கு நம்ம தேர்ந்தெடுத்திருக்கிறோம். நம்முடைய வாழ்வு இயேசுவுக்கான ஒரு வாழ்வாக இருக்கிறதா அல்லது உலகப்போக்கான ஒரு வாழ்வாக இருக்கிறதா? இறை அரசுக்கான ஒரு வாழ்வாக இருக்கிறதா அல்லது நம்முடைய தனிப்பட்ட அரசுகளுக்கான ஒரு வாழ்வாக இருக்கிறதா என்று சிந்தித்து பார்க்க இறைவன் அழைப்பு விடுக்கிறார். கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி ஆஸ்திரேலியாவிலிருந்து இந்தியாவுக்கு இயேசுவை அறிவிக்க வந்த கிரகாம் ஸ்டெயின் மற்றும் அவருடைய பிள்ளைகள் உயிரோடு எரித்து கொல்லப்பட்ட ஒரு நாள். அன்பு மிக்கவர்களே, இன்றைக்கு உலகம் வேண்டுமென்றால் அவர்களை மறந்திருக்கலாம். ஆனால் அவர்களுடைய இரத்த சாட்சி, அவர்களுடைய வாழ்வின் சாட்சி ஆயிரம் ஆயிரம் மக்களுடைய உள்ளத்தில் அணையாக தீபமாக இன்றைக்கும் எரிந்து கொண்டு தான் இருக்கிறது. இயேசுவை திருத்தூதர் பேதுருவைப் போல, இயேசுவை இந்த கிரஹாம் ஸ்டெயினை போல, இயேசுவை நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் சாட்சியாக வாழ இன்றைக்கு திருத்தூதர் பவுலினுடைய பரிந்துரையால் மன்றாடி ஜெபிப்போம். அன்புமிக்கவர்களே, வழக்கமாக நான் உங்களுக்கு இறை ஆசீரோடு என்னுடைய இந்த மறையுரையை முடிப்பது வழக்கம். இன்றைக்கு உங்களுடைய ஆசீரை வேண்டி நிற்கிறேன். காரணம், இந்த உலகத்தில் எனக்கு இறைவன் வாழ்வை கொடுத்த நாள் இந்த ஒரு நாள். திருத்தூதர் பவுலினுடைய மனமாற்ற பெருவிழாவில் உலகமெல்லாம் சென்று நற்செய்தியை அறிவியுங்கள் அப்படி என்று இறைவன் கொடுத்த ஒரு கட்டளைக்கு இணங்க என்னுடைய வாழ்வை இறைவன் இந்த நற்செய்தி அறிவிப்பு பணிக்காக பயன்படுத்தி கொண்டிருக்கிறார். இந்த பணியில் நான் உண்மை உள்ளவனாகவும் நேர்மை உள்ளவனாகவும் இயேசுவுக்கு பிரமாணிக்கம் உள்ளவனாகவும் இருக்க எனக்காக ஜெபிக்க உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவி உங்களையும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவரையும் நிறைவாக ஆசிர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. ஆமேன்.